ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரி சட்டத்தரணி அருண லக்ஸரி உனவட்டுன தாக்கல் செய்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாது உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. பிரதம நீதியரசர் தலைமையிலான மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயத்தின் முன்னிலையில் குறித்த மனு இன்று பரிசீலனைக்கு அளிக்கப்பட்டது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
மனுதாரர் தமது மனுவில் அரசியலமைப்பின் 19வது திருத்தச் சட்டம் பொதுஜன வாக்கெடுப்பின் மூலம் முறையாக அங்கீகரிக்கப்படும் வரை ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரியிருந்தார். எவ்வாறாயினும் குறித்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாது நிராகரிப்பதற்கு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அத்துடன் வழக்கு செலவு கட்டணமாக 5 லட்சம் ரூபாவை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் செலுத்த வேண்டும் என மனுதாரருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக 19ஆம் திருத்தச் சட்டம் தொடர்பில் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனு ஜனாதிபதி தேர்தல் நடத்தும் காலத்தில் தாக்கம் செலுத்தாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையின் முன்னணி தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளில் ஒன்றான ஃபெஃப்ரல் அமைப்பு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த ஃபெஃப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி,
ජනාධිපතිවරණය පැවැත්වීම පිළිබඳව තවත් අභියෝගයක් අධිකරණය ඉදිරියේ අද මතු කරලා තිබෙනවා. මේ නඩුකරය බරපතල සැලකිල්ලක් දක්විය යුතු කාරණයක් හැටියට අපි දකින්නේ නැහැ. ඊට අදාළ තීන්දුව කීපයක්ම මේ වෙනකොට ශ්‍රේෂ්ඨාධිකරණය ලබා දීලා තිබෙනවා.
19ஆம் திருத்த சட்டத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்வரும் காலங்களில் நடத்தப்படும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதன் மூலம் அரசியலமைப்பு மீறப்படும் என தீர்ப்பளிக்குமாறு கோரி உச்சநீதிமன்றில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எனினும் இந்த மனு ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதனை காலம் தாழ்த்தப்படுவதற்கு ஏதுவாகாது. இந்த மனுவினூடாக 19ஆம் திருத்தச் சட்டம் ரத்து செய்யப்படாது. அத்தோடு ஜனநாயகம் குறித்த மக்களின் நம்பிக்கையை சிதைப்பதற்கு எவருக்கும் இடமளிக்கப்படக்கூடாது. ஜனநாயகம் குறித்து மக்கள் மத்தியில் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்க முயற்சிக்கும் நபர்கள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு கவனம் செலுத்த வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.